Hi friends, welcome to Abi San Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய உளுத்தம்பருப்பு லட்டு எப்படி செய்யுதா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த லட்டு சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கெலாம் நிறைய சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக நல்லா க்ரன்ச்சியாக ஆகிற மாதிரி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க உளுத்தம் பருப்பை மாற்றிக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 1/2 கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 4 ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக தான். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா பவுடராக நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த சர்க்கரையை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து இந்த வெள்ளை சர்க்கரை தான் எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுருக்க உளுத்தம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த உளுத்தம் பருப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாற்றிக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பை வந்து நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ உளுத்தம் பருப்பை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் மாவு. இப்போ இந்த மாவை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சுகரையும் நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப மாவு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் நெய் கூட கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். இதில் நம்ம வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்து நம்ம இந்த மாவு கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதெல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சோன்னா மாவு வந்து உதிராமல் இருக்கணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்க எல்லா மாவையும் உருண்டை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான உளுத்தம்பருப்பு லட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதை செய்கிறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய சத்தம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வளர்கிற குழந்தைங்க சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி லட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம பிசினஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.